முடியும் இல்லையா? உங்களுக்கு நான் சொன்ன விதிகள்லாம் ஞாபகத்தில் வருதா அப்படிங்கிறத பாருங்க. நன்றி கூட்டல் அறிதல், இதுக்கு என்ன விதி வரணும்? உடம்படுமை தோன்றணும். ஏன்னா ரி இரு கூட்டல் இ இல்லையா? இதுவும் உயிரெழுத்து, இதுவும் உயிரெழுத்து. உயிரும் உயிரும் சேர்ந்து இசைக்காது. அதனால மெய் எழுத்து தோன்றணும். இ ஈ ஐ வழி எவ்வும். அப்ப இ ஈ இருக்கிறதுனால இங்கே ஈ தான் தோன்றணும். எப்படி தோன்றும்? இந்த இடத்துல ஈ தோன்றும். அதனால இங்கே எவ்வாறு புணரும்? நன்றி அறிதல் அப்படின்னு தான் நம்ம சேர்த்து எழுதணும். சரியா? இந்த ஈயும் இந்த ஆவும் சேர்ந்து யாவா மாறுது. அதனால நன்றி அறிதல். செகண்ட் ஒன் பாருங்க, அறிவு கூட்டல் உடைமை. குசுடு துபுர் அதெல்லாம் வராது. இப்போ உ இவ்வு பிளஸ் உ, இங்கே ஊ இருக்கு, இங்கே ஊ இருக்கு, ரெண்டு ஊ சேர்ந்து இசைக்காது. அதனால் இங்கே உடன்படுமை தோன்றணும். இங்கே என்ன வரும்? இங்கே ஈ தோன்றுச்சுல்ல, இங்கே ஈ வராது. ஏன்? இ ஈ ஐ வழி தான் எவ்வும். ஏனை உயிர் வரின் வவ்வும், அதான் விதி. ஏனை உயிர், அது இ ஈ ஐ இல்லாம வேறு உயிரெழுத்துக்கள்லாம் வந்தால் இவ்வு உடன்படுமையாக தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இங்கே வந்து இவ்வு தானே இருக்குது, அதனால இவ்வு தான் என்னன்னு தோன்றுது. அந்த இவ்வு உ இப்போ இவ்வு உடன்படுமையாக தோன்றுது. இந்த இவ்வும் இந்த ஊவும் சேருது. இவ்வு ஊ போயிடுது. அதனால அறிவுடைமை அப்படின்னு வருது. அடுத்தது கண் பிளஸ் உறங்கு. இங்கே பாருங்க, இங்கே மெய் எழுத்து, இங்கே உயிர் எழுத்து, ரெண்டும் உடன்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே வருமா? வராது. இங்கே என்ன வரணும்? தனிக்குறில் இருக்கு, அது பக்கத்தில் மெய் எழுத்து இருக்கு. தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். அதனால இங்கே இன்னொரு இன் வந்துடுச்சு. அப்போ உடன்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த இன்னு ப்ளஸ் ஊ எப்படி வரும்? நூவா மாறும். அதனால கண்ணுறங்கு இப்படி வந்துடும். அடுத்தது பாருங்க, வாழை ப்ளஸ் இலை, இழை, இழு ப்ளஸ் ஐ. அதனால் இங்கே உடன்படுமை என்ன தோன்றுது? ஈ தோன்றுது. இந்த ஈயும் ஈயும் சேர்ந்து என்னவா வரும்? இங்கே வாழை இலை. அது கை கூட்டல் அமர்த்தி. இது ஏற்கனவே ஒன்று பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி தான். கை ஒரே ஒரு நெடில் எழுத்தான் இருக்குது, ஐ இருக்குது. அதனால் இங்கே உடன்படிமை ஈ வரணும். அதனால் இங்கே எப்படி புணரும்? கை அமர்த்தி.
பாட்டு கூட்டல் இசைத்து. இப்போ இங்கே என்ன இருக்குது? டூ, இட்டு ப்ளஸ் ஊ, டூ இருக்குது. இங்கே உயிரெழுத்து இருக்குது. அப்போ உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் இல்லையா? அந்த விதிப்படி, சாரிப்பா, இந்த ரெண்டாவதுல நான் உங்களுக்கு தப்பாக சொல்லியிருக்கிறேன். அறிவு ஊ இருக்கு, இங்கே என்ன இருக்கு? ஊ உயிர் வந்திருக்குது. உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் தான் ஊ போயிடுச்சு. இங்கே இந்த இவ்வு தோன்றும். இந்த இவ்வு ப்ளஸ் ஊ தான் அறிவுடைமைன்னு மாறும். சரியா? தப்பாக சொல்லிட்டேன், சாரி. திரும்ப கவனிச்சுக்கோங்க. அறிவு கூட்டல் உடைமை, இவ்வு ப்ளஸ் ஊன்னு வரும். இந்த உயிர் வர, இந்த உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடுது. இவ்வு, இவ்வு கூட்டல் ஊ வு அப்படி மாறி அறிவுடைமை என சேரும். இப்போ இங்கே பாருங்க, பாட்டு இசைத்து, இட்டு கூட்டல் ஊ. இப்போ ஊ போயிடும், இட்டும் ஈயும் சேர்ந்து டீயா மாறுது. அதனால பாட்டு இசைத்து அப்படிதான் வரணும். பொங்கல் கூட்டல் அன்று, நிலைமொழி ஈற்றில் மெய்யெழுத்து, வருமொழி முதல்ல உயிரெழுத்து. அப்போ என்னதான் இல் ப்ளஸ் ஆ லா அப்படி மாறி பொங்கல் அன்று அப்படிதான் சேரும். நீங்கள் ரெண்டு லா இருக்கிறதெல்லாம் செலக்ட் பண்ணக்கூடாது, நம்மளை குழப்பறதுக்காக அங்கே ரெண்டு லா கொடுத்துருப்பாங்க. போகி ப்ளஸ் பண்டிகை. இப்போ கி இக்கு ப்ளஸ் ஈ தான் வருது, இங்கே பா இருக்குது, உயிர் எழுத்து வரலை. ஆனால் இங்கே என்ன இருக்கும், என்ன விதி வரும்னா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச தப மிகும். அப்போ இந்த பாவுக்கினமான இப்பு தான் இங்கே வரணும். அதனால போகி பண்டிகை. நம்ம வெறுமனே போகி பண்டிகை அப்படின்னு செலக்ட் பண்ணால் தப்பு, இப்போ அங்கே வரணும். முள் கூட்டல் இலை, இங்கே மெய்யெழுத்து, இங்கே உயிரெழுத்து. உடல்மே உயிர் வந்து ஒன்றது இயல்பே வரலாமா? வரக்கூடாது. ஏன்? இந்த மெய்யெழுத்துக்கு முன்னாடி குறில் எழுத்து ஒன்றே ஒன்று இருக்குது. அப்போ என்னது, எப்படி என்ன வரணும்? தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரி இரட்டும். அப்போ இங்கே இன்னொரு இல் வரும். இந்த இல்லும் இந்த ஈயும் சேர்ந்து தான் லீயா மாறும். அப்போ முள்ளிலை, இதை தான் நம்ம செலக்ட் பண்ணணும். சரியா? இப்போ இங்கே பாருங்க, அதே போல தான் ஒரு எடுத்துக்காட்டு, வில் கூட்டல் அம்பு. இதுவும் மெய்யெழுத்து, இங்கே உயிரெழுத்து இருக்குது. ஆனால் மெய்யெழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்குது? விங்கிற ஒரே ஒரு குறில் எழுத்து தான் இருக்குது. அப்போ தனி குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். இப்போ இந்த இல்லும் ஆவும் சேர்ந்து லாவா மாறும். அப்போ எப்படி எழுதணும்? வில்லம்பு. இது உங்களுக்கு புரிஞ்சுதா? இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிச்சு, இந்த விதிகள் சொல்றது போதுன்னா ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க. அடுத்ததுலேருந்து டைரக்டாக சேர்த்து எழுதுகிற வார்த்தையை மட்டும் நம்ம சொல்லிக்கலாம். நம்ம ஈஸியாக சீக்கிரமாக போர்ஷனை கவர் பண்ணிகிட்டே போகலாம். ஓகேவா? ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க. Thank you.